ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நலம் தரும் நவராத்திரி கவியரங்கத்தில் நான் எழுதின கவிதையை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கவிதையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கா முதல் கௌ, சா முதல் சௌ வரைக்கும் இருக்க எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டு இந்த கவிதையை எழுதியிருக்கேன். நலம் தரும் நவராத்திரி. கண்கவர் வண்ண விக்கிரகங்கள் கண்டோமே, காலையும் மாலையும் வழிபட கண்டோமே. கண்கவர் வண்ண விக்கிரகங்கள் கண்டோமே, காலையும் மாலையும் வழிபட கண்டோமே. கிறங்கடிக்கும் 9 படிகள் கண்டோமே, கீதங்கள் வீடுகளில் ஒலிக்க கண்டோமே. கிறங்கடிக்கும் 9 படிகள் கண்டோமே, கீதங்கள் வீடுகளில் ஒலிக்க கண்டோமே. குலம் விளங்க வழிபாடு நடத்த கண்டோமே, கூடி வந்து ஆடிப்பாடி மகிழக் கண்டோமே. குலம் விளங்க வழிபாடு நடத்த கண்டோமே, கூடி வந்து ஆடிப்பாடி மகிழக் கண்டோமே. கெச்சை கட்டி நாட்டியங்கள் ஆடக் கண்டோமே, கேடின்றி மகிழ்வுடனே வாழக் கண்டோமே. கெச்சை கட்டி நாட்டியங்கள் ஆடக் கண்டோமே, கேடின்றி மகிழ்வுடனே வாழக் கண்டோமே. கைவண்ணம் கொலுவினிலே ஜொலிக்க கண்டோமே, கைவண்ணம் கொலுவினிலே ஜொலிக்க கண்டோமே. கொடுப்பதில்தான் இன்பம் என உணரக் கண்டோமே. கொடுப்பதில்தான் இன்பம் என உணரக் கண்டோமே. கோயில் போல் இல்லங்கள் மாறக் கண்டோமே, கௌரி துர்கா அருளாசி நிறைய கண்டோமே. கோயில் போல் இல்லங்கள் மாறக் கண்டோமே, கௌரி துர்கா அருளாசி நிறைய கண்டோமே. சமத்துவம் எங்கெங்கும் நிலவ கண்டோமே, சான்றோர்கள் சொற்பொழிவு நடத்த கண்டோமே. சமத்துவம் எங்கெங்கும் நிலவ கண்டோமே, சான்றோர்கள் சொற்பொழிவு நடத்த கண்டோமே. சிற்றுண்டி வகைகள் தினமும் கண்டோமே, சீரிய சிந்தனைகள் சிறக்க கண்டோமே. சிற்றுண்டி வகைகள் தினமும் கண்டோமே, சீரிய சிந்தனைகள் சிறக்க கண்டோமே. சுடர்விடும் அழகிய தீபங்கள் கண்டோமே, சூடுகின்ற வண்ண வண்ண மலர்கள் கண்டோமே. சுடர்விடும் அழகிய தீபங்கள் கண்டோமே, சூடுகின்ற வண்ண வண்ண மலர்கள் கண்டோமே. செய்யும் செயலிலெல்லாம் திறமை கண்டோமே, சேர்ந்தே இருப்பதன் சிறப்பை கண்டோமே. செய்யும் செயலிலெல்லாம் திறமை கண்டோமே, சேர்ந்தே இருப்பதன் சிறப்பை கண்டோமே. சைவ உணவை அனுதினம் கண்டோமே, சைவ உணவை அனுதினம் கண்டோமே. சொற்கள் இனிமையாக பேச கண்டோமே. சொற்கள் இனிமையாக பேச கண்டோமே. சோதனை போக்கும் திருநாள் கண்டோமே, சோதனை போக்கும் திருநாள் கண்டோமே.
சௌபாக்கியம் என்றும் நிலைக்க கண்டோமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2K Tamil பசங்க.